ஈஸ்வரி.
ஆ, வாங்க அத்த.
மாப்பிள்ளை எங்கம்மா? ஆளை காணோம்.
ஆம், உள்ள பாத்ரூம்ல இருக்காரு. ஆமா, நீங்க எப்போ வந்தீங்க?
காலையில தாம்மா வந்தேன். அப்புறம் ஹனிமூன் ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ம், நல்லா இருந்துச்சு அத்த.
நல்லா மட்டும்தான் இருந்துச்சா, இல்ல புது அனுபவமாவும் இருந்துச்சா?
புரியல அத்த.
ஏய், சும்மா நடிக்காத. நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியா நடந்துச்சுல்ல, அதத்தான் அப்படி கேட்டேன். என்னடி அமைதியா இருக்க?
ஏன் அத்த, ஒரு பொண்ணு அமைதியா சிரிக்கிறானா அதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
ஓ, அப்படியா சங்கதி? அது சரி, மாப்பிள்ளை எப்படி உன்னை நல்லா பாத்துக்கிட்டாரா?
ம், அவருக்கு என்னத்த குறைச்சல்? தங்கம் மாதிரி பாத்துக்கிறாரு, தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு.
அப்படியா?
ஆமா அத்த, போன இடத்துல எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
ம்.
அதுக்காக அவர் தவிச்சு தவிப்போம் என்ன கவனிச்சுக்கிட்ட விதத்தையும் நேர்ல நீங்க மட்டும் பாத்திருந்தீங்க, அப்படியே வாய் அடைச்சு போயிருப்பீங்க.
ஆ, அப்படியா சொல்ற?
ம், குறைச்சு பேசுறேன்லாம் நினைச்சுக்காதீங்க.
ம்.
என் அப்பாவோ அண்ணனுங்களோ அங்க இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு செஞ்சிருப்பாங்களான்றது சந்தேகம்தான் அத்த.
அடேங்கப்பா, உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையா?
ம்.
உன் அப்பாவையும் உன் அண்ணன்களையும் நீ யாருக்காகவும் விட்டு தர மாட்ட. அவங்கள விட மாப்பிள்ளைய ஒஸ்தியா பேசுறத பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஆனா எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்ல அத்த. அவரு இப்படிலாம் இருப்பாருன்னு தெரிஞ்சுதான் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆசை அப்படியே நிறைவேறி இருக்கு அத்த, அவ்வளவுதான்.